நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி கூட பேச போகிறேன். அந்த டாபிக் என்னென்னா, நான் இது வரைக்கும் பல தடவை ஜெர்மனி வந்திருக்கேங்க. பல மாதங்கள் ஸ்டே பண்ணியிருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் என்னோடய லைஃப்பில் இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு. பயப்படாதீங்க, ரொம்ப மோசமான இன்சிடென்ட் கிடையாது. ஆனால் ஒரு அறியாமை, அதாவது அறியாமை வந்து எந்த அளவுக்கு மோசமானதுன்றதுக்கு இன்றைக்கி நடந்த விஷயந்தான் உதாரணம். என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் எனக்கு இன்றைக்கி ஒரு 11 மணிக்கு, இன்றைக்கினா செப்டம்பர் 12ஆம் தேதி 11 மணிக்கு ஒரு அலாரம் வந்தது. நான் அதை பார்த்துட்டு ஏதோ ஹேக்கர் வந்து நம்ம ஃபோனை ஹேக் பண்ணிட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு வைரஸ் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டேன். அதாவது நான் நார்மலாக இருந்த பிரச்சனை இல்லை. அந்த நேரம் பார்த்து என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட, இந்தியாவில் இருக்க ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணியிருந்தேன், வாட்ஸ்அப்பில் பேசியிருந்தேன். திடீர்னு அந்த அலாரம் வரும்போது, அந்த சைரன் வரும்போது எனக்கு ஒன்றும் புரியல, கையும் புரியல, காலும் புரியல. இந்த மாதிரி தான் மெசேஜ் வந்துருந்துச்சு எனக்கு ஆக்சுவலாக. அப்புறம் படித்து பார்த்தேன். படித்து பார்க்கும்போது ஓகே, கவர்மெண்ட்லேருந்து இதை பண்ணுறாங்க, இல்லை வந்து இதை வந்து ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணுறாங்க, ஒரு அவேர்னஸுக்காக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்தது. அது எப்படின்னா, நம்மளில் பல பேர் எம்என்சி கம்பெனியில் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருப்போம். ஒவ்வொரு வருஷமும் இல்லை 6 மாதம் ஒரு தடவை என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபயர் ட்ரில் பண்ணுவாங்க. ஃபயர் ட்ரில்னால் வந்து பார்த்தீங்கன்னா, இதேமாதிரி அலாரம் ப்ளே பண்ணிவிட்டு எல்லா எம்ப்ளாயும் வந்து ஒரு மீட்டிங் பாயிண்ட்டுக்கு வந்து நிற்கணும். அதாவது ஆஃபீஸ்லேருந்து வெளியே வந்துடணும், லிஃப்ட் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அவேர்னஸ் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதாவது வெள்ளம் வரும்போதோ இல்லை வேறு ஏதோ வந்து ஏதோ அட்டாக் வரும்போதோ அலாரம் வந்து அரசாங்கம் யூஸ் பண்ணுவாங்க, கவர்மெண்ட்லேருந்து மக்களுக்கு வார்ன் பண்ணுறதுக்காக. மற்றபடி ஒன்றும் இல்லைங்க, பயப்படணும் அவசியம் இல்லை. யார் யாரெல்லாம் ஜெர்மனியில் இருந்திருக்காங்களோ, ஜெர்மனியில் இருக்காங்களோ எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அலாரம் வந்திருக்கும். எல்லாரோட மொபைல் ஃபோனுக்கும் ஸ்மார்ட் வாட்சுக்கும் வந்திருக்கும். அது ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் தான், சரிங்களா? அது வந்து அவங்க அரசாங்கம் வந்து இல்லை அந்த ஆர்கனைசேஷன் நடத்துகிற ஆர்கனைசேஷன் பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஒரு ஒரு வருஷமும் அதை இன்க்ரீஸ் பண்ண சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. மொத மொதல் இந்த அலாரம்ன்ற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 2020ல் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் 2020 செப்டம்பர் 11th இல்லை செப்டம்பர் செகண்ட் வீக் வச்சுக்கோங்களேன். அது அந்த செப்டம்பர் அந்த தேர்ஸ்டே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அவேர்னஸ்க்காக பண்ண விஷயம் தான், பயப்படணும் அவசியம் கிடையாது. யாரெல்லாம் ஜெர்மனியில் வாழ்கிறாங்களோ எல்லாருக்கும் மோஸ்ட்லி வந்து நல்லா போயிருக்கும், சரிங்களா? எனக்கு வந்து பர்சனலாக வந்து முதல்ல தெரியல, அதுக்கப்புறம் நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் வந்து எனக்கு அது புரிஞ்சுது. பட் ஓகே, ஏதோ ஒரு விஷயம் நான் வந்து நீ கற்றுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அரசாங்கம் வந்து வார்னிங் கொடுத்துருச்சு. நிறைய நியூஸ் சேனல் வந்து வார்ன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? வார்ன் பண்ணியிருக்காங்க, எனக்கு தெரியலங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக அக்டோபர் 31ஆம் தேதி என்ன பண்ணுவாங்கன்னா, டேலைட் சேவிங்க்காக சொல்லுவாங்க, வார்ன் பண்ணுவாங்க. டேலைட் சேவிங் வருதுங்க, அக்டோபர் 31ஆம் தேதி நாங்கள் என்ன பண்ண போகிறோம், 1 ஹவர் கூட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா 1 ஹவர் தூங்கலாம். இப்போ வந்து அது எப்படி சொல்ல வரேன்னா, இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் 4.5 ஹவர்ஸ் வித்தியாசம் இருக்கும்.
திரும்ப வந்து மார்ச் 31 பார்த்தீங்கன்னா 1 ஹவர் குறைஞ்சிரும், 3.5 ஹவர்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து நியூஸ் சேனலில் ஃபாலோ பண்ணாமல் தெரியும், பட் எனக்கு தெரியல. பட் ஆனால் ஏதாவது நான் கற்றுக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்குங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் நான் கேர்ஃபுல்லாக இருப்பேன். இது வந்து கேட்கறதுக்கு வந்து ரொம்ப சில்லியாவோ இல்லை சிம்பிளாக இருக்கலாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு காலில் இருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு தூங்கின்னு இருக்கீங்க, அந்த நேரத்தில் வந்து திடீர்னு அலாரம் அடிக்கும்போது பயந்து போயிடுவோம் நம்ம. நம்மளுக்கு ஒன்றுமே புரியாது. எனக்கு ஜெர்மன் தெரியும், அதனால் நான் புரிஞ்சுக்கிறேங்க. சப்போஸ் யோசித்து பாருங்கள், சப்போஸ் ஜெர்மன் தெரியலனா பண்ணுவாங்க. அதனால் நான் கால் எடுத்ததுனால என்னால் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியல. இந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா நான் நெட்லேருந்து எடுத்து போட்டிருக்கேன், கிரெடிட் கொடுத்துட்றேன். ஆனால் வந்து என்னுடைய ஃபோனில் வந்த அந்த அலாரம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியல, எடுக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பாடம் தான், சரிங்களா? நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கணும். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 12ஆம் தேதி 11 மணிக்கு வந்து இந்த அலாரம் செட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து அலாரம் டாக், சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ரூ டாக் அப்படின்னு சொல்லி ஜெர்மனில் சொல்கிறாங்க, சரிங்களா? அது வந்து ஒரு ஒரு நடைமுறைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. இது வந்து உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் ஜெர்மனி வந்தீங்கன்னா, யாராவது ஜெர்மனி வந்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இந்த நாளில் வந்து இந்த மாதிரி அலாரம் வந்தால் பயந்து போகாதீங்க.
அப்புறம் அந்த அலாரம் அடிக்கும்போது நம்ம வந்து அதை வந்து ஓகே சொல்லி நம்ம ஸ்டாப் பண்ணணும். இந்த மெசேஜ் நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு நிமிஷத்துக்கு வந்து தொடர்ந்து வந்து அலாரம் அடிச்சுனே இருக்குங்க.
முழுக்க முழுக்க தெரியாத மக்களுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். என்னோட இணைஞ்சிருங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம திரும்பவும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends for வாட்சிங். Take care, bye bye.